Tamil வணக்கம். கோணேஸ்வரர் கோயிலில் நிற்கின்றோம். திருஞான சம்பந்தரனால் பாடப்பட்ட இந்த இடம் இப்பொழுது உல்லாச பயணிகளினால் நிறைந்து வழிந்து கொண்டிருக்கின்றது. இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து செல்வதற்கு முன்னர் இதே இடத்திற்கு வந்திருக்கின்றோம். இங்கு ஜனங்களே இல்லாமல் இருந்த இந்த இடம் இன்று உல்லாச பயணிகளால் நிறைந்து வழிந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாற்றம் எப்படி ஏற்பட்டது என்று தெரியவில்லை. திருஞான சம்பந்தர் அவர்களால் பாடப்பட்டு சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடல், மணிவாசகருடைய பாடல் எல்லாவற்றையும் உள்ளடக்கி இலங்கையின் பெரும்பான்மை சிங்கள மக்கள் இங்கு வந்து செல்வதை பார்க்கின்ற பொழுது இந்த ஆலயம் காலத்தினால் புகழடைந்து செல்வதை காண்கின்றோம். ஓர் ஆலயத்தினுடைய பெருமை காலம் செல்ல செல்ல வரலாற்றில் அதனுடைய மகிமை அதிகரிக்க அதிகரிக்க மக்கள் வரவும் அதிகரித்து செல்லும் என்பது உண்மைதான். அந்த வகையில் இந்த ஆலயத்தின் பெருமை இலங்கையில் போர் முடிவடைந்ததன் பின்னதாக மிகப்பெரிய அளவில் உயர்வடைந்திருக்கின்றது. இந்த வளர்ச்சி மேலும் மேலும் உயர்ந்து செல்லும். தொடர்ந்து பார்க்கலாம். இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்ற மக்களின் தொகையை நீங்கள் பின்புறமாக பார்க்கின்றீர்கள். இந்த இடத்தில் ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து, இங்கிலாந்து போன்ற நாடுகளில் இருந்து வருகின்ற பலர் நம்மை சந்திக்கின்றார்கள். அவர்களை அந்தந்த நாடுகளில் நம்மால் சந்திக்க முடியவில்லை. ஆனால் அவர்கள் எல்லோரும் சந்திக்கின்ற ஒரு சங்கமமாக இந்த திருமலை கோணேஸ்வரர் ஆலயம் இருக்கின்றது. இந்த ஆலயத்தின் சிறப்பை சுற்றி பார்க்கின்ற பொழுது முக்கியமாக எங்களுடைய மனதை கொள்ளை கொள்வது இதனுடைய வளர்ச்சி தான். நாங்கள் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு சென்ற பொழுது இதனுடைய வளர்ச்சி வளர்ச்சியாகவே காணப்படவில்லை. ஆனால் இன்று நம்ப முடியாத அளவிற்கு பாரிய வளர்ச்சி ஒன்றை அது சந்தித்திருக்கின்றது. இது மிக முக்கியமான வளர்ச்சியாகும். கடைகள் பெருமளவில் பெருகி இருக்கின்றன. இங்கு வருகின்ற அடியார்களுக்கு இலவசமாக ஐஸ்கிரீம் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். போலீசார் தங்களுடைய கடமைகளை ஒழுங்காக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கிருக்கும் போலீஸ் அதிகாரியுடன் பேசி பார்த்தோம். அவர் சகலவிதமான ஒத்துழைப்பையும் வழங்கி இந்த பிரதேசத்தை புலம்பெயர் மக்களுக்கு நீங்கள் காட்ட வேண்டும் என்றும், மக்கள் தொடர்ச்சியாக உல்லாச பயணிகளாக வர வேண்டும் என்றும், புலம்பெயர் தமிழர்களுடைய வரவிற்கு தாங்கள் ஆதரவளிப்பதாகவும் அந்த போலீஸ் நிலையத்தில் இருந்து கூறினார். இங்கு சிங்கள மக்கள், Tamil மக்கள், முஸ்லிம் மக்கள் என்று அனைவரும் வந்து பார்த்து செல்வதும் ஒரு பெரும் வர்த்தக தலமாக வளர்ந்திருப்பதையும் இப்பொழுது காண்கின்றோம். ஒல்லாந்தரனால் கட்டப்பட்ட கோட்டையினுடைய உச்சியிலே நிற்கின்றோம். திருகோணமலை துறைமுகத்திற்கு வெளியில் இருந்து வருகின்ற பகைவர்களினுடைய கப்பல்களை தாக்குவதற்கு இதிலே கன் பாயிண்ட் என்று கூறப்படுகின்ற பீரங்கி வைக்கப்பட்டிருக்கின்ற அடித்தளம் இருக்கின்றது. அதன் உட்புறத்தால் செல்கள் வைக்கப்படுகின்ற இடம் என்று எரிகுண்டுகள் வைக்கப்படுகின்ற இடத்தினுடைய களஞ்சிய அறை காணப்படுகின்றது. இதிலிருந்து பொருட்களை எடுத்து வருகின்ற பொழுது கடலில் இருந்து தாக்கினாலும் கூட பொருட்களை எடுத்து வரும் பணியாளர்கள் பாதிக்கப்படாத வகையில் மிகவும் கச்சிதமாக கட்டி இந்த துறைமுகத்திற்கு உள்ளே யார் வந்தாலும் வர முடியாதவாறு தாக்குதலை நடத்தக்கூடிய வகையில் ஒரு கேந்திர முக்கியத்துவம் நிறைந்ததாக இந்த கோட்டை கட்டப்பட்டிருக்கின்றது. இது ஒரு மர்ம கோட்டை என்று கூறுகின்றார்கள்.
ஆங்கிலேயர் ஒல்லாந்தர்களிடம் இருந்து திருகோணாமலையை கைப்பற்றிய பொழுது அவர்கள் ஆங்கிலேயர்களை சந்திக்கலாம் என்ற முடிவிற்கு வந்ததற்கான உறுதியான ஒரு தளமாக இது இருந்திருக்கின்றது. இங்கிருந்து அவர்கள் போர் புரிவார்களாக இருந்தால் இலகுவாக இந்த கோட்டையை கைப்பற்ற முடியாது என்று அந்த காலத்திலே வரலாற்று புத்தகங்களில் நாங்கள் படித்திருக்கின்றோம். ஆனால் இப்பொழுதுதான் தெரிகின்றது, இது இன்றைய நவீன கருவிகளினால் கூட கைப்பற்ற முடியாத ஓரிடம். மோசமான காற்று வீசிக்கொண்டிருக்கின்றது. இதனால் ஒலி வாங்கியிலே காற்று மோதிக்கொண்டிருக்கும் என்பதையும் மறந்து விடாதீர்கள். உலகத்தின் இரண்டாவது பெரிய சிறந்த இயற்கை துறைமுகமாகிய திருகோணாமலையை உலக நாடுகள் எப்படி பார்த்திருக்கின்றன. இதிலிருந்து ஆயிலை உலகம் முழுவதற்கும் ஏற்றுமதி செய்வதற்கு அவர்கள் முயற்சி எடுத்தார்கள் என்றும் இங்கிருந்து கிடைக்கின்ற தகவல் கூறப்படுகின்றது. ஆயிரத்தி அறுநூறுகளில் ஒல்லாந்தருடைய காலம் இங்கே நிலவி இருக்கின்றது. அவர்களுடைய ஆட்சியின் வடிவமாக இந்த கோட்டை இருக்கின்றது.
நாங்கள்
ஒல்லாந்தருடைய கோட்டையினுடைய சுரங்க அறைக்குள் நிற்கின்றோம். இந்த சுரங்க அறையை பார்க்கின்ற பொழுது சுரங்கங்கள் இயற்கையாக செல்வதை விட அதே தொழில்நுட்பத்தை ஆதாரமாக வைத்து சுரங்கம் போல இது கட்டப்பட்டிருக்கின்றது. இதற்குள் அடியில் இருக்கின்ற சிறை கொட்டடிகளை பார்க்கின்ற பொழுது பழைய ஆங்கில திரைப்படங்களில் வருகின்ற அரச காலத்து திரைப்படங்களினுடைய சிறை கொட்டடி போல இது அமைக்கப்பட்டிருக்கின்றது. எதிரிகள் வந்தால் எந்த காரணத்தை கொண்டும் ஒருவரை கைது செய்யவோ சண்டையில் வெல்லவோ முடியாத அளவிற்கு டானா வடிவில் கீழே சுரங்கம் ஒருவர் மட்டும் செல்லுகின்ற தடிப்பான அளவில் ஓடை போல செல்லுகின்றது. அதற்கு உள்ளே தொடர்ந்து செல்வோமாக இருந்தால் அச்சமாக இருக்கின்றது. அதனுடைய முடிவை காண முடியவில்லை. இப்படியாக இந்த கோட்டையை கட்டி ஒரு பெரும் பாதுகாப்பு அரணை உருவாக்கி இந்த நாட்டை வைத்திருந்திருக்கின்றார்கள் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இந்த நாடு எத்தனை பெருமதி வாய்ந்தது என்று அந்நியர்களினால் கருதப்பட்டிருக்கின்றது என்பதற்கு இதனுடைய அமைப்பு சான்றாக இருக்கின்றது. இவ்வளவு பாதுகாப்பான ஒரு கோட்டையை அமைப்பார்களாக இருந்தால் இந்த இரத்தின துபீபம் என்று அழைக்கப்படுகின்ற இலங்கை திருநாடு நாம் நினைப்பதை போல ஏழை நாடு அல்ல என்பதை புரிந்து கொள்ள இந்த கோட்டையே போதுமானதாக இருக்கின்றது.
மலையிலே இது
நாங்கள் நிற்கின்ற இடத்தின் பின்னால் கோணேசர் ஆலயம் தெரிகின்றது. அங்கே இருக்கின்ற பிரம்மாண்டமான சிவன் சிலையும் தெரிகின்றது. இதற்கு வெளியே திருமலை துறைமுகத்தினுடைய வெளிப்புற துறைமுகமும் சம்பூர் வெளிச்ச வீடும் தெரிகின்றது. ராவணன் வெட்டு பின்புறமாக இருக்கின்றது. இந்த மலை பகுதியை படகுகளில் இருந்து மக்கள் பார்க்கின்றார்கள். அனைத்து இடங்களையும் பார்ப்பதற்கு பதினாறாயிரம் ரூபாய்கள் கொண்ட ஒரு பேக்கேஜாக காட்டுகின்றார்கள். ஏழாயிரத்திற்கும் உண்டு. வெளிநாட்டு உல்லாச பயணிகள் எல்லாம் துருக்கி இஸ்தான்புல்லில் இருக்கின்ற உல்லாச பயண நகரங்களில் எப்படி மலைகள் இருக்கின்றது, எப்படி படகுகளில் செல்லுகின்றார்கள் என்பதெல்லாம் இங்கும் அப்படியே இருக்கின்றது. துருக்கியினுடைய இஸ்தான்புல்லினுடைய அதே அழகும் சிறப்பும் திருமலையில் இருக்கின்றது. இதை மட்டும் சரியான முறையில் துருக்கியினுடைய அலண்டியாவிற்கு போட்டியாக காட்டுவார்களாக இருந்தால் அதைவிட இது அழகாக இருக்கின்றது என்பதுதான் நேரில் பார்த்த உண்மையாகும். துருக்கியினுடைய அழகிய இடங்களுக்கு கடுகளவும் குறையாத ஓர் இடமாக திருமலையும் இந்த துறைமுகமும் சர்வதேச கப்பல்களும் அழகும் காட்சியளிக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள்.